கோமதியோட அண்ணங்க பாக்கியம் முகத்தில் கரிய பூசுனது செம சூப்பர் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அன்பு உறவுகளே, பாக்கியம் தப்பு கணக்கு போட்டுட்டாங்க. இங்கே கோமதியோட அண்ணங்க வந்து தங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கோர்ட்டில் வந்து சாட்சி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி வீட்டாளுங்கக்கிட்டேயும் வந்து எல்லாமும் விசாரிக்கிறாங்க. அதே மாதிரி பாக்கியம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அள்ளி விடுறாங்க. பொய்யான குற்றச்சாட்டுகள்லாம் எக்கச்சக்கமாக. பாண்டியன் சைடில் இருந்து அட்வொகேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஆதாரத்தோட நிரூபிச்சிடறாரு. இவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமும் பொய் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து குழந்த வந்து இவங்களுக்கு உண்டே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான எல்லா ப்ரூஃபுமே வந்து கொடுத்துட்றாங்க. இதனால நம்ம மயிலு குடும்பம் வந்து பொய் தான் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிரூபணமாகுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாக்கியம் இருந்துக்கிட்டு எதிர்த்த வீட்டில் இவங்க தான் இருக்கிறாங்க, இவங்க கிட்ட வேணா வந்து கேட்டு பாருங்க, என் பொண்ணை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே முத்துவேல் சக்திவேல் கிட்ட தான் பார்த்தீங்கன்னா விசாரிக்கிறாங்க நெக்ஸ்ட்டு. ஆனால் பாக்கியம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ண போகிறாங்க, நமக்கு சாதகமாக தான் வந்து சாட்சி சொல்ல போகிறாங்க, அந்த அளவுக்கு வந்து இவங்க தங்கச்சி குடும்பம் இவங்களுக்கு ஆகவே ஆகாது பகை அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே அப்படியே பாக்கியம் பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தில் வந்து இருக்கிறாங்க. அப்போ தான் நம்ம முத்துவேல் சக்திவேல் பார்த்தீங்கன்னா செம்ம ஒரு தரமான சம்பவம் தான் பண்ணிடுறாங்க. கோமதி குடும்பத்துக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா உண்மையே சொல்லிடுறாங்க. இவங்க எந்த ஒரு தொல்லையுமே பண்ணலை, அந்த பொண்ணை ரொம்பவே நல்லா பார்த்துக்கிட்டாங்க, வந்த நாள்லேருந்து ரொம்ப பெரிய சண்டை கிண்டை எதுவுமே நடந்ததில்லை, நாங்கள் வந்து இவங்க கூட 30 வருஷமாக பேசல தான், மற்றபடி அந்த வீட்டில் என்ன நடக்குது எங்கள் வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் குடும்பத்துக்கு எல்லாமும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. சக்திவேல் முத்துவேல் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ரொம்பவே உண்மையாக வந்து சொல்லிடுறாங்க. இங்கே பாண்டியன் குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாக்கியம் தலையில் அப்படியே இடி விழுந்தாப்புல இருக்குது. இவங்க என்ன இப்படி சொல்லிட்டாங்க, இவங்களை வச்சு தானே நம்ம எப்படினாலும் நம்ம பொண்ணை வந்து புருஷனோட சேர்த்து வைக்கணும் இந்த கேஸை வச்சு அப்படின்னு நினச்சோமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியம் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. இங்கே நம்ம மயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கதற ஆரம்பிச்சிடுறாங்க. என்னம்மா ஏம்மா அப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மாணிக்கமும் நான் தான் சொன்னேன்ல பாக்கியம், இப்போ பாரு பயந்த மாதிரியே நடந்துருச்சு, அவங்க என்ன அவங்க பக்கம் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருமே ஒரு பக்கம் பயந்துட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மயிலு ஃபேமிலி சொன்னது எல்லாமும் பொய் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் குடும்பத்து மேலே எந்த தப்புமே இல்லை, இந்த கேஸே பொய் கேஸு அப்படின்னு சொல்லிட்டு கேஸை வந்து கேன்சல் பண்ணிடுறாங்க. நம்ம பாண்டியன் குடும்பத்தையும் வந்து எந்த தப்புமே பண்ணாதவங்க நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம முத்துவேல் சக்திவேல் தான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் குடும்பமும் ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறாங்க.
இங்கே இன்ஸ்பெக்டர் மேடம் வந்து பார்த்தீங்கன்னா மயிலு ஃபேமிலியை வெளுத்து வாங்குறாங்க. ஏம்மா உங்களுக்கெல்லாம் அறிவே கிடையாதா? எதுக்காக இப்படிலாம் வந்து பொய்யான கேஸை போட்டு எங்கள் டைமையும் வேஸ்ட் பண்ணுறீங்க? பாவம் நல்லவங்களையும் இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எல்லாம் என் பொண்ணோட வாழ்க்கைக்காக தான் மேடம் பண்ணேன், மற்றபடி வந்து எதுவும் பிளான் பண்ணிலாம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணதை நியாயப்படுத்தி பேசுகிறாங்க பாக்கியம். உடனே இன்ஸ்பெக்டர் மேடம் இருந்துக்கிட்டு இதே மாதிரி இன்னொரு டைம் பண்ணுனா உனக்கு அவ்வளோதாம்மா மரியாதை, உன்னை ஜெயிலுக்குள்ளே பிடிச்சி வச்சிருவோம், உங்கள் மொத்த குடும்பத்தையும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் குடும்பத்துக்கிட்ட போயிட்டு இன்ஸ்பெக்டர் மேடம் வந்து பேசுகிறாங்க. ஏதோ தவறுதலாக வந்து இப்படி நடந்துருச்சு, எங்கள் மேலே தான் தப்பு, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாண்டியன் இருந்துக்கிட்டு பெரிய மனுஷ தன்மையாக, பரவாயில்லங்க மேடம், உங்கள் மேலே என்ன தப்பு, நீங்கள் உங்கள் வேலையை தான் பார்த்துருக்குறீங்க, இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு சில ஆளுங்க இருக்க தான் செய்வாங்க, அந்த டைமில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க, ஏன்னா கெட்டவன் கூட வந்து தண்டிக்கப்படலாம், ஒரு நல்லவன் கூட வந்து தண்டிக்கப்படக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உண்மைதாங்க சார், இனி வந்து கேர்ஃபுல்லாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் மேடம் வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மயில் இருந்துக்கிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. இங்கே பாக்கியம் இருந்துக்கிட்டு அப்போ கூட மயில் நீ ஒன்றும் கவலைப்படாத மயில், இந்த விஷயத்தில் அவங்க தப்பிச்சிட்டாங்க, இனி பார்த்துக்கிறேன் அம்மா, அவங்கள அப்படிலாம் சும்மா விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் மயிலுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மா இனி நீ எதுவுமே பண்ண வேணாம்மா, போதும், என் லைஃப்பை கெடுத்தது எல்லாமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாண்டியன் குடும்பம் வந்து சக்திவேல் முத்துவேல் கிட்ட வந்து ரொம்பவே வந்து எமோஷ்னலாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே முத்துவேல் அவங்க அண்ணனை ஹக் பண்ணி, உண்மையாகவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ எனக்காக வந்து நின்னது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குண்ணா, என் பழைய அண்ணாங்க எனக்கு மறுபடியும் கிடச்ச மாதிரி இருக்குது, இந்த டைமில் நீ என்னை பழி வாங்கலாம் கூட நினச்சிருக்கலாம், ஆனால் வந்து உனக்கு என் மேலே பாசம் இருக்குல்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தா இருக்காத அத்தா உன் மேலே பாசம், உன்னை பொத்தி பொத்தியில் நாங்கள் வளர்த்தோம், ஏதோ வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நீ தேடி போயிட்ட, அதுக்காக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலலாம் உன்னை வந்து எங்களால் விட்டுற முடியுமா? அப்போ நாங்கள் மனுஷங்களே கிடையாது, கூட பிறந்த ஆத்தாவை வந்து கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே நம்ம பாண்டியனுமே பார்த்தீங்கன்னா பயங்கர எமோஷ்னல் ஆகிட்டு ஈகோவெல்லாம் விட்டுட்டு இங்கே சக்திவேல் கையெல்லாம் பிடிச்சி வந்து ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. அப்படியே காலில் கூட விழுக போகிறாங்க. என் குடும்பத்தையே நீங்கள் காப்பாற்றிட்டீங்க, நீங்கள் மட்டும் இல்லைன்னா எங்களோட நிலமை என்ன இருக்குன்னே தெரியாது, உண்மையாகவே வந்து நீங்கள் பெரிய மனுஷன், எல்லா பகையுமே விட்டுட்டு எங்களுக்காக வந்து நின்னீங்களே, உண்மையாகவே வந்து எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தை கூட இல்லைங்க, ரொம்பவே நன்றி அப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. எங்கள் சக்திவேல் முத்துவேல் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரியாமல் நிற்கிறாங்க. அப்புறம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு போகிறப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மயிலு வந்து பாண்டியன் குடும்பத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏதோ வந்து என் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டோம், தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க அப்படிலாம் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா நம்ம சரவணன் வேகமாக பார்த்தீங்கன்னா மயிலை அடிக்கிறதுக்காக வேகமாக ஓடுறாரு. இங்கே நம்ம செந்தில் அப்புறம் கதிர் தான் வந்து பிடிக்கிறாங்க. அண்ணே வேணானே, எதுக்காக நீ வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிற, அதான் அவங்க போட்ட கேஸ் பொய்யானது அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சாச்சுல, இதுக்கப்புறம் என்னண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம மீனாலாம் வந்து செம்மையாக கிழிக்கிறாங்க மயிலை. உங்களை நான் என்னவோ நினச்சிட்டேன், உங்களை பாவம் பார்த்து தான் உங்ககிட்ட வந்து கூட வீடு தேடி வந்து பேசினேன். ஆனால் வந்து நீங்கள் சரியான விஷம். உங்கள் அம்மா தான் முழுக்க முழுக்க உங்கள் வாழ்க்கையை கெடுக்கிறது, வேறு யாருமே இல்லை. நீங்கள் இப்போ பண்ணது ரொம்ப தப்பு, பாவம் தெரியுங்களா? எல்லா பேரும் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க ஜெயிலில், அவங்கள பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. இதுக்கெல்லாம் கண்டிப்பாக கடவுள் உங்களை சும்மா விடுவார்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம மயில் இருந்துக்கிட்டு அழுகுறாங்க. மீனா நீயாச்சும் புரிஞ்சுக்கோ மீனா, வேணும்லாம் எதுவுமே பண்ணலை, நம்ம குடும்பத்தோட மறுபடியும் சேரணும்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரிலாம் பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்காக நீங்கள் பொய் மேலே பொய்யா பேசிகிட்டே போவீங்களா? எப்படிங்க உங்களுக்கு இதெல்லாம் மனசு வருது? சீ, அருவருப்பாக இருக்குது, உங்கள் முகத்தை பார்க்கவே ரொம்பவே அசிங்கமாக இருக்குது. தயவு செஞ்சு எங்கள் கண்ணு முன்னாடிலாம் வராதிங்க. இதுக்கப்புறமும் உங்களை வீட்டில் வந்து ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்திருந்தா கூட சரி அப்படி இப்படின்னு பேசி நாங்கள்லாம் வந்து சரவணன் மாமா மனசை கூட மாற்றலாம் அப்படின்னு தான் நினச்சோம். நீங்கள் எப்போ இப்படி ஒரு வேலை பார்த்தீங்களோ உங்கள் மேலே இருக்கிற மரியாதையே போயிடுச்சு. இனி கண்டிப்பாக உங்களை ஒருபோதும் யாருமே ஏற்றுக்கவே மாட்டாங்க அப்படின்னு வந்து மீனா இருந்துவிட்டு சொல்கிறாங்க. ராஜி, அரசி எல்லாருமே பார்த்தீங்கன்னா மயிலை பார்த்தீங்கன்னா செம்மையாக திட்டுறாங்க. மயில் வந்து அழுதுட்டு நிற்கிறாங்க. பாக்கி இருந்துக்கிட்டு இப்போ எதுக்காக இப்படிலாம் என் பொண்ணை வந்து பேசி கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி ஒன்றும் நாங்கள் தப்பு பண்ணலை, என் பொண்ணு வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக நான் என்ன எல்லைக்குனாலும் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் அப்புறம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணுங்கள், என்ன என்ன நீங்கள் என்ன பண்ணாலும் உண்மைன்னு ஒன்று இருக்குதுல்ல, நாங்கள் வந்து எந்த தப்புமே பண்ணலை, அது அந்த கடவுளுக்கு தெரியும் சரிங்களா? அதனால் எங்களை கடவுள் நல்லபடியாக காப்பாற்றிடுவார், கடைசியில் நீங்கள் தான் வந்து கஷ்டப்பட போகிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவங்கக்கிட்டலாம் என்ன பேச்சுங்க, இதுக்கெல்லாம் பொம்பளைங்கள, இதெல்லாம் ஒரு நல்ல குடும்பமா, இவங்ககிட்டலாம் பேசினா நமக்கு தான் அசிங்கம், வாங்க இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி குடும்பம் கிளம்புறாங்க. இங்கே சக்திவேல் முத்துவேல் இருந்துக்கிட்டு பாக்கிய குடும்பத்தை செம்மையாக கேவலப்படுத்தி பேசுகிறாங்க. அன்னைக்கு ஏதோ தெரியாதனமாக நான் வந்து வார்த்தையை விட்டுட்டேன், அதையே பிடிச்சிக்கிட்டு என் தங்கச்சி குடும்பத்தை இந்தளவுக்கு வந்து கொண்டு வந்துட்டீங்களே, உங்களை பாவம்னு சொல்லிட்டு தான் இப்போது விட்டுட்டு போகிறேன், வந்த ஆத்திரத்துக்கு உங்கள் குடும்பத்தை ஒன்றுமில்லாமல் பண்ணியிருந்திருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியத்துக்கு அப்படியே ஷாக் ஆகுது. என்ன என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கு அவங்க எதிரி குடும்பம் தானே, எப்படி நீங்கள் இவ்வளோ நல்லவங்களா மாறுனீங்க, அவங்களுக்காக நீங்கள் வந்து சாட்சியெல்லாம் சொல்கிறீங்க அவங்கள காப்பாற்றுறதுக்காக அப்படிலாம் வந்து கேட்குறாங்க. அதுக்காக என்னதான் சண்டை இருந்தாலும் அவள் என்னோட கூட பிறந்த ரத்தம், என் ஆத்தா, நான் அப்படிலாம் விட்டுருவேனா? ஏம்மா உங்களை பற்றி உங்கள் குடும்பத்தை பற்றிலாம் வெளியே விசாரித்து பார்த்தோம், அப்படி தான் வந்து சொல்கிறாங்க கேவலமாக. தயவு செஞ்சு நீங்கள் போங்க, வேறு வேலை இருந்தால் பாருங்கள், உங்கள் பொண்ணு வாழ்க்கையை முழுக்க முழுக்க நீங்களே கெடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேலுமே வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம மயிலு பார்த்திங்கன்னா ரொம்பவே கதறி அழுகுறாங்க.
எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மயிலும் ரொம்பவே அழுதுகிட்டு அங்கேயே உட்காந்துக்கிட்டு வரமாட்றாங்க. மயிலோட அம்மா இருந்துக்கிட்டு, வா மயில், என்ன மயில் இங்கேயே உட்கார்ற, வா மயில் வீட்டுக்கு போகலாம். எம்மா வர கோவத்துக்கு உன்னை என்ன பண்ணுவேனே தெரியாது, நீ போ ஃபஸ்ட்டு வீட்டுக்கு, நீ கிளம்பி போ, நான் வருவேன், உன்னை பார்த்தாலே எனக்கே பயங்கர கோவம் தான் வருது, நான் தான் வேணாம் இதெல்லாம் வேணாமே வேணான்னு தானே சொன்னேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசி என் மனசை மாற்றி இப்போ பாரு மேலும் அவங்களுக்கு என் மேலே கோவத்தை தான் நீ உண்டாக்கி வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம மாணிக்கமும் இருந்துக்கிட்டு, அதான் சொன்னேன் பாக்கியம், இதெல்லாம் வந்து தேவையில்லாத பிரச்சனை தான், இப்போது நீ என்ன சொன்னால் கேட்குறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியம் இருந்துக்கிட்டு மயில்கிட்ட வந்து கெஞ்சுறாங்க, என்னடி அம்மாவுக்கு மட்டும் ஆசையாக சொல்லு இப்படிலாம் பண்ணணும்னு, எல்லாம் உனக்காக தாண்டி பண்ணேன், கண்டிப்பாக உன்னை அந்த குடும்பத்தோட நான் சேர்த்து வைப்பேன், மறுபடியும் நீ சந்தோஷமாக அந்த வீட்டில் வந்து வாழ போகிற, அம்மாவை நம்புடி அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ சமாதானப்படுத்தி மயிலை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க பாக்கியம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே கோமதி இங்கே எல்லாருமே வந்ததுமே பாட்டி பயங்கரமாக சந்தோஷப்பட்டு கோமதியை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. கோமதி உனக்கு நல்ல ஒன்றும் இல்லைல்ல, நல்லா இருக்கேல, அந்த படுபாவிங்க இப்படி செய்யாத தப்புக்கு இப்படி உங்களை கஷ்டப்படுத்திட்டாங்களே, அவங்களாம் நல்லா இருப்பாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி வச்சுக்கிறாங்க. அப்புறம் கோமதி மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே சக்திவேல் முத்துவேல் இங்கேருந்து மொத்த குடும்பமும் அவங்க வீட்டில் தான் போயிட்டு அவங்களுக்கு ரொம்பவே வந்து ஆறுதலாக இருந்துட்டு நெக்ஸ்ட்டு தான் அவங்க வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அப்போ தான் இங்கே நம்ம குமரவேல் பார்த்தீங்கன்னா ராஜி கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. ராஜி இப்போ நீ ஓகே தானே, சந்தோஷமாக தானே இருக்கிற, இப்போ தான் எல்லாரும் வந்துட்டாங்களே, தயவு செஞ்சு நீ அழாத, நீ அழுறதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம அரசி பார்த்தீங்கன்னா குமரவேலை பார்த்தீங்கன்னா ஒரு அன்பான ஒரு பார்வையில் தான் பார்க்குறாங்க. அப்புறம் இங்கே எல்லாருமே அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிடறாங்க எதிர்த்த வீட்டுக்கு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம குமரவேல் வந்து இதுதான் நம்மளுக்கு நல்ல சந்தர்ப்பம், இப்போது நம்ம ரெண்டு குடும்பமும் ஓரளவுக்கு ஒன்று சேர்ந்துட்டாங்க, இந்த டைமில் நம்ம அரசியை போயிட்டு பொண்ணு கேட்டால் கண்டிப்பாக வந்து அத்தை குடும்பம் ஒத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரவேல் பார்த்தீங்கன்னா பாட்டிக்கிட்டேயும் வந்து எதுவுமே சொல்லாமல் யாருக்கிட்டேயுமே சொல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா பாண்டியன் வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே குமரவேல் வந்து வராங்க. எல்லாருக்கிட்டேயுமே வந்து குமரவேல் வந்து நார்மலாக பேசுகிறாங்க. இப்போ தான் ஓரளவுக்கு வந்து எல்லாருமே கொஞ்சம் இதாயிட்டாங்கள்ல, அதனால குமரவேல் மேலேயுமே யாருமே பார்த்திங்கன்னா கோவத்தெல்லாம் காட்டுறதில்ல. அப்போ தான் பார்த்தீங்கன்னா குமரவேல் இருந்துக்கிட்டு பாண்டியன் கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. மாமா இப்போ வரைக்கும் எங்கள் மேலே இருக்கிற கோபம் இருக்க தான் செய்யுதா இல்லை குறைஞ்சிருச்சா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இப்போ கோவம் எதுவுமே இல்லைப்பா, அதான் நம்ம ரெண்டு குடும்பமும் வந்து பகையை விட்டாச்சு, இப்போ தான் சேர்ந்துட்டோம்ல, இனி என்னப்பா கோவம் இருக்க போகுது, உங்கள் அப்பாவும் சித்தப்பாவும் எங்களுக்கு ஒரு பெரிய உதவி செஞ்சுட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மாமா இந்த டைமில் நான் வந்து கேட்குறேன்னு சொல்லிட்டு தப்பாக நினச்சிக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரவேல் வந்து பேசுகிறாங்க. இங்கே நம்ம ராஜி அப்புறம் எல்லாத்துக்குமே வந்து ஒன்றுமே புரியலை. இவ என்ன பேச போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிக்கிறாங்க. அப்போ நம்ம குமரவேல் இருந்துக்கிட்டு பாண்டியன் காலில் விழுந்துடுறாங்க. மாமா, ஏதோ அப்போ நான் தெரியாதனமாக தப்பு பண்ணிட்டேன், அதை நான் நியாயப்படுத்த விரும்பலை. அரசி என்னை உண்மையாக தான் காதலிச்சா, நான் தான் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ தப்பாக நினச்சி அப்படிலாம் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ நான் திருந்திட்டேன் மாமா, அரசியை என் மனசார நான் காதலிக்கிறேன். அரசி எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களா? நான் நல்லா பார்த்துக்குவேன். எந்த அளவுக்கு கதிர் ராஜியை பார்த்துக்கிறானோ அதை விட பல மடங்கு நான் வந்து அரசியை ரொம்ப நல்லா பார்த்துக்குவேன். அவளை எதுக்காகவும் வந்து நான் வந்து கஷ்டப்பட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரவேல் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எங்கள் பாண்டியன் குடும்பத்துக்கு அப்படியே பயங்கரமான ஒரு அதிர்ச்சியாக தான் ஆகுது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ராஜி இருந்துக்கிட்டு, அண்ணே என்னண்ணே என்ன பேசிகிட்டு இருக்கிற, இது இப்போ என்ன எல்லோரும் என்ன நிலைமையில இருக்கிறாங்க, நீ இப்போ எதை வந்து பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை ராஜி, என்னால் இதுக்கு மேலே முடியவே முடியாது. மாமா நீங்கள் சொல்லுங்கள் மாமா, நான் திருந்திட்டேன்னு நீங்கள் நம்புறதுக்கு நான் என்ன பண்ணணும் சொல்லுங்கள். நான் ஜெயிலுக்கு போகவா? நான் போகிறேன். இல்லை நீங்கள் வேறு என்ன பண்ணணும்னு சொன்னாலும் நான் பண்ணுறேன் மாமா. என்னோடய காதல் உண்மையானது மாமா, என் மேலே சத்தியம், என் குடும்பத்து மேலே சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு குமரவேல் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து நிரூபிக்க ட்ரை பண்ணுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் இருந்துக்கிட்டு யோசிக்கிறாங்க, நம்ம கோமதி இருந்துக்கிட்டு யோசிக்கிறாங்க. அப்படியே குமரவேலை பார்த்து கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுறாங்க. குமரவேலை பாண்டியன் நல்லாவே புரிஞ்சுக்கிறாரு. இவன் கண்டிப்பாக இவன் பேசுகிறதுல இவன்கிட்ட உண்மை தெரியுது, இவன் எதுவும் நடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு, இங்கே பாருப்பா, எனக்கு இப்போ வந்து எனக்கு சம்மதம் என் பொண்ணை கட்டி கொடுக்கறதுல உனக்கு சரியா, ஆனால் இதில் வந்து அரசியோட விருப்பம் வந்து கண்டிப்பாக தேவை. அரசியோட முடிவு தான் இனி எங்களோட முடிவு. அரசி வந்து உன்னை பிடிச்சிருக்குது, உன்னை கல்யாணம் பண்ணி வையின்னு சொன்னால் நாங்கள் வந்து குடும்பத்தோடு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். ரெண்டு குடும்பமாக சேர்ந்து இந்த கல்யாணத்தை சிறப்பாக நடத்துவோம், எல்லாம் அரசி கையில் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம கதிர் அப்புறம் நம்ம செந்தில் சரவணன் யாருக்குமே ஒன்றுமே புரியல. அப்பா நீங்கள் என்ன பேசுகிறீங்க? இல்லைப்பா எல்லாம் சரியாக தான் வந்து நான் முடிவெடுத்திருக்கிறேன். ஆனாலும் வந்து இதில் எடுக்க போகிற முடிவு நம்ம அரசியோட முடிவு தான். இது வந்து நான் என்னோடய விருப்பத்தை சொல்லிட்டேன், மற்றபடி அரசி தான் இதில் வந்து முடிவெடுக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லவும், எங்கள் அரசிக்கிட்ட வந்து நம்ம குமரவேல் வந்து கெஞ்சுறாரு. அரசி என்னை புரிஞ்சுக்கோ அரசி, நீ இல்லாத வாழ்க்கையே எனக்கு இல்லை அரசி, செத்து போயிடலான்னு கூட தோணுது, உன்னை அந்தளவுக்கு நான் வந்து காதலிக்கிறேன், அப்போது ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன் அரசி, உன் காலில் கூட விழுகிறேன், என்னை ஏற்றுக்கோ அரசி, நீ இல்லாத வாழ்க்கையே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம அரசியுமே பார்த்தீங்கன்னா குமரவேலோட உண்மையான பாசத்தை புரிஞ்சுக்கிட்டு எங்கள் பாண்டியன் கிட்ட, அப்பா அவரை ஏதோ அந்த டைமில் தப்பு பண்ணிட்டாரு, ஆனால் இப்போது அவர் மனசார திருந்திட்டாரு, அதால் அதை வந்து என்னாலையுமே உணர முடியுது, நான் அவரே கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. பாண்டியன் இருந்துக்கிட்டு, இங்கே பாருப்பா, எங்கள் எல்லாருக்குமே ஓகே, நீ வந்து உங்கள் அப்பா சித்தப்பா கிட்ட பேசி உங்கள் ஃபேமிலி கிட்ட பேசி எல்லா ஏற்பாடுமே வந்து பண்ண சொல்லு, குடும்ப முறைப்படி பேசி எல்லாமே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு முடிவு தான் எடுக்கிறாங்க. அடுத்தடுத்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் எபிசோடு ரொம்பவே சூப்பராக ட்விஸ்ட்டாக இருக்க போது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.